ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு 2 கப் ஊற வச்ச பச்சரிசியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி துணியில் போட்டு ஃபேனுக்கு அடியில் காய விட்டுருங்க. ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதி காஞ்சிருக்கும், கையில் 1-2 மட்டும் ஒட்டியிருக்கும். இந்த டைமில் அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு 5 ஏலக்காயும் கூட சேர்த்து நல்லா ஃபைனாக பவுடராக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் கீ, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இனி பாகு காய்க்கணும். 1.5 கப் பொடிச்ச வெல்லத்தை போட்டு 1/2 கப் தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. பாகு நல்லா கொதித்து 1 ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா இறக்கிட்டு அதை அப்படியே வடிகட்டி மாவில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிரசத்துக்கு மாவு வந்து கொஞ்சம் இளக்கமாக தான் இருக்கணும். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இனி இதை நல்லா ஆறுனதும் ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி ஒரு 2 டேஸ் அப்படியே விட்டுருங்க. 2 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாவு கொஞ்சம் இறுகியிருக்கும். இனி பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே ஒரு உருண்டை வச்சு நடுவில் ஹோல் போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான அதிரசம் தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.